உங்கள் கண்ணு கீழே இது மாதிரி வீங்கிருச்சுன்னா ஃபீல் பண்ணாதீங்க. அது எப்படி சரி பண்ண நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த கண்ணு கீழே வீங்குற பேர் வந்து பஃபி ஐஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல அதிகப்படியான சோடியமும் ஃப்ளூயிட்ஸும் ரிட்டன்ஷனால வருதுன்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம உடம்புல ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் வரும். அப்புறம் இல்லைன்னா பொட்டாசியமோட லெவல் வந்து கம்மியாக இருந்தாலும் இது மாதிரி வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் எதனால கம்மியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு அதிகப்படியான சுகர் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸை கிளைக்கோஜனாக ஸ்டோர் பண்ணுறதுக்காக பொட்டாசியம் அனுப்பி வச்சிடும். அதனால் நமக்கு வந்து பொட்டாசியம் டெஃபிஷியன்ட் ஆகாதங்காட்டி நம்மளோட ஃப்ளூயிட் பேலன்ஸ் வந்துட்டு கரெக்டாக இல்லாமல் எல்லாமே வந்துட்டு இம்பேலன்ஸ்டாக இருக்கும். அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்னி வந்துட்டு அதிகப்படியான சோடியமையும் வாட்டரையும் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ரீட்டைன் பண்ணிடும். அதனால என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீக்க வீக்கமாக வரும். மெயினாக வந்துட்டு நிறைய பேருக்கு நோட்டீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா கண்ணு கீழே ஈஸியாக வந்துடும். இது மாதிரி பஃபி ஐஸ் வரக்கூடாதுன்னா நீங்கள் சாப்பிடக்கூடாத முக்கியமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாக உப்பு இருக்க பொருட்கள் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். அப்புறம் வந்து நிறைய சர்க்கரை இருக்க பொருட்கள் அவாய்ட் பண்ணணும். நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதோட இன்டேக்கும் கம்மி பண்ணுங்க. அப்புறம் எந்தெந்த ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்குல அதிகமாக இருக்குது, பப்பாளி பழத்தில் அதிகமாக இருக்குது, சோயாவில் அதிகமாக இருக்குது, கிட்னி பீன்ஸில் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்ற மூலிமா நமக்கு டெய்லி தேவைப்படுற மூவாயிரத்தி எண்ணூறு மில்லிகிராம் ஆஃப் பொட்டாசியம் வந்து நம்ம மீட் பண்ண முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.